உணரச் செய்து பெருமையால் தம்மை ஒப்பார் பேணலால் எம்மை பெற்றார் ஒருமையால் உலகை வெல்வார் ஊனம் மேல் ஒன்றும் இல்லார் அருமையாம் நிலையில் நின்றார் அன்பினால் இன்பம் மார்பார் இருமையும் கடந்து நின்றார் இவரை நீ அடைவாய் என்று அருளினார். நம்பியாரூரம் இன்னவாறு இன்ன என்று ஏத்துதற்கு யான் ஆர் பண்ணுமாமலை பாடும் பரிசு எனக்கு அருள் செய்க என வேண்ட பெருமானும் மறையளித்த திருவாக்கால் தில்லைவாழ் அந்தணர்தம் என்று அடியெடுத்துக் கொடுக்க அருளி செய்த திருப்பதிகம். அதற்கு முன்னராக சேக்கிழார் பெருமான் அருளி செய்த திரு பெரிய புராணத்திலிருந்து ஒரு பாடல். தம் பெருமான் கொடுத்த மொழி முதல் பெருமான் கொடுத்த மொழி முதலாக தமிழ் மாலை செம்பொருளால் திருத்தொண்ட தொகையான திருப்பதிகம் திருப்பதிகம் திருத்தொண்ட தொகையான திருப்பதிகம் உம்பர் பிரான் தாம் அருளும் உணர்வு பெற உலகு ஏத்த எம்பெருமான் வன்தொண்டர் பாடி அவர் எதிர்பணிந்தார். வன்தொண்டர் பாடி அவர் எதிர் பணிந்தார். தில்லைவாழ் அந்தணர்க்கும் அடியார்க்கும் அடியே
திருநீலகண்டத்து குயவனார்க்கடியே.
இல்லையே எல்லாத இயற்பகைக்கும் அடியேன்
இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியே.
வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியே
விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியே.
வன்னி மென் முல்லையந்தலமர் நீதிக்கு அடியே
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
இலை மலிந்த வேல் நம்பி எதிர்பத்தற்கடியே
ஏனாதிநாதல் தன் அடியார்க்கும் அடியே.
கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கு அடியே
கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியே.
மலை மலிந்த தோள் வள்ளல் மானர் கஞ்சாறன்
கெஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியே.
அலை மலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கு அடியே
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
உம்மையால் உலகாண்ட மூர்த்தி கும்மடியே
முருகனுக்கும் முருத்திர பசுபதிக்கும் அடியே.
செம்மையே போவார்க்கும் அடியே.
போவார்க்கும் அடி திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியே.
மெய்மையே திருமேனி வழிபடா நின்ற
வெகுண்டெழுந்த தாதைதான் மழுவினால் எரிந்த
அம்மையான் அடித்தள்ளி பெருமானுக்கு அடியே.
பெருமானு கடி ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே.
திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட
திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன்.
பெருநம்பி குலச்சிறை தன்னடியார்க்கும் அடியே.
பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன்.
ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியே.
பொலி புனல் சுசாத்த மங்கை நீலனக்கடியே.
அருணம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
கொம்பராவரி வண்டு மணம் நார மலரும்
மதுமலனர் கொன்றையார் அடியலால் பேணாது.
எம்பிரான் சம்பந்த அடியார்க்கும் அடியே.
ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியே.
நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியே.
நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கருக்கும் அடியே.
அம்பலான் சோமாசி மாறனுக்கும் அடியே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
வார்கொண்ட வனமுலையாள் உமை பங்கன் கழலே.
மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியே.
சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியே.
செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர்கடியே.
கார்கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியே.
கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியே.
கார்கொண்ட வேற்கூற்றன் களந்தை கோனடியே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
மெய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியே.
பொழில் கருவூர் துந்திய புகழ் சோழர் கடியே.
மெய்யடியா நரசிங்க முனையரையர்க்கு அடியே.
விரிதிரை சுழ்கடல் நாகை அதிபத்தர்கடி அடியே.
ஐதடிந்த வரி சிலையாங்கலி கம்பன் கலியன்
கடல் சக்தி வரிஞ்சயர் அடியார்க்கும் அடியே.
ஐயடிகள் காடவர் கோனடியார்க்கும் அடியே.
ஆரூரன் ஆரூரில் அம்மான காளே.
கரை கண்ட கடலடியே காப்பு கொண்டிருந்த
கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியே.
திரை கொண்ட சிந்தையானில் வேதிப்பென்ற.
நின்ற சீனடுமாறல் அடியார்க்கும் அடியே.
துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி
தொல்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியே.
அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான்
பாடவர் கொண்கழ சிங்கல் அடியார்க்கும் அடியே.
மடல் சூழ்ந்த தார் நம்பி இடம் கழிக்கும் தஞ்சை
மல்லவனம் செரு துணைதல் அடியார்க்கும் அடியே.
புடை சூழ்ந்த புலி அதழ் மேல் அறவாட ஆடி
பொல்லடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியே.
அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியே.
பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியே.
சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியே.
திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியே.
முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியே.
முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியே.
அப்பாலும் அடி சார்ந்தாரடியார்க்கும் அடியே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
மன்னிய சீர்மறை நாவல் நின்ற ஊர் பூசல்
வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியே.
என்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியே.
திருநீலகண்டத்து பாணனார்க்கடியே.
என்னவன் அமரனடியே அடைந்திட்ட சடையன்
இசைஞானி காதலல் திருநாவலூர் போல்.
மன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார்.
ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
அன்பராவாரே அன்பராவாரே.
அன்பராவாரே.